குஜராத்ல நேற்று ஒரு சம்பவம் நடந்திருக்குப்பா.
ஆ.
நம்ம இந்திய துணை ஜனாதிபதி ஜெகதீப் தங்கர் ஒரு விழால கலந்துகிட்டாரு.
ம்.
மறைந்த சமண ஆன்மீகவாதி ராஜ் சந்திரா ஜி அந்த அவருடைய பிறந்த தினத்துல கலந்துக்கிட்டு உரையாற்றி இருக்காரு. அதுல இது நிச்சயம் நான் அந்த விழாவில சொல்லியே ஆகணும், இதை நான் சொல்லாம இறங்க முடியாது.
ம். ம்ஹ்ம்.
சென்ற நூற்றாண்டின் சிறந்த தலைவர் மகா புருஷர் அப்படின்னா மகாத்மா காந்தியடிகள் தான். இந்த நூற்றாண்டின் மகா புருஷர் அப்படின்னா நரேந்திர மோடி தான். அதை ஏன் நான் சொல்றேன்னா, மகாத்மா காந்தியடிகள் அகிம்சை சத்தியாகிரகம் அப்படின்னு சொல்லி ஆங்கிலேயர்களை இந்தியாவில இருந்து போக வச்சாங்க. நரேந்திர மோடி நம்ம விரும்புற வாழ்க்கையை நமக்காக கொடுத்திருக்கார். அதனால இந்த நூற்றாண்டின் மகா புருஷர் நரேந்திர மோடி அப்படிங்கிற அவார்டு கொடுத்திருக்கார்.
ஓகே. அதாவது அவர் விரும்புற வாழ்க்கைய அவருக்கு குடுத்திருக்காரு அப்படிங்கிற மாரி. அதாவது நம்ம விரும்புற வாழ்க்கைய ம்.
நம்ம விரும்புற வாழ்க்கையை நரேந்திர மோடி நமக்காக கொடுத்திருக்காராம்.
ஓஹோ!
அதனால புருஷர் என்ற மகா புருஷர் என்ற விருதை கொடுத்திருக்காரு ஜெகதீப் தங்கர்.
ஓகே. விருதுக்கெல்லாம் இப்ப குடுக்குறாங்க போல இந்த மாதிரி மேடைகள்ல.
ம்.
அ அதனா வந்து அவரு ஒரு விஷயம் வந்து சொல்லியிருக்காரு. இப்ப இந்த இவர் சொல்லியிருக்காருல ஜெகதீப் தன்கர், அதற்கு எதிர்வினை ஆற்றியிருக்காரு காங்கிரஸ் எம்பி மாணிக்கம் தாகூர். உங்களோட பதவியில நீங்க இந்த மாரி இருந்துகிட்டு, இப்படி ஒரு பதவியில இருந்துட்டு இந்த மாரி துதி பாடலாமா? அது உங்களுக்கு மதிப்ப சேர்க்காது அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம்.
ஆனா மதிப்ப சேர்க்கும்னு சில பேர் சொல்லிட்டு இருக்காங்க. இப்ப துணை கு- குடியரசுத் தலைவரா இருக்காருல்ல, அடுத்து குடிய குடியரசுத் தலைவரா ஆயிடுவாருங்கிற மாதிரி எல்லாம் பேசிட்டு இருக்காங்க அஹ் காங்கிரஸ்ல இருந்து.
ம். ம்.
அஹ் இன்னொரு
ஓகே, எது எப்படியோ மகா புருஷர்.
மகாபுருஷர் அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு இந்த நூற்றாண்டுக்கு.
ம்.
ம் அடுத்த நூற்றாண்டுக்கும் கணிச்சு சொல்லுவாரா?
ம்.
இல்ல
அடுத்த நூற்றாண்டுக்கு இவருதான். உனக்கு சந்தேகம் இருக்கா ஏதாவது?
இல்ல எனக்கு இல்ல. இன்னொரு விஷயம் என்னன்னா, இவர் வந்து இப்படி ஒரு பிரதமர் கிடைக்கிறதுக்கு வந்து நம்ம கொடுத்து வச்சிருக்கணும்.
ம். அது உண்மைதானே?
அஹ் ஏன்னா அந்த ஆமா ஆமா கண்டிப்பா. ஏன்னா வந்து நம்ம நான் வந்து அவரோட அந்த ட்விட்டர் பேஜை போய் பார்க்கலாம்.
ம்.
ஏன்னா அந்த தேஜஸ் விமானத்துல போனார்ல, அது ரொம்ப வந்து இதா இருக்கு, இப்ப சர்ச்சையா இருக்கு.
ம். ம்.
சரி இதை போய் பார்க்கலாம் அந்த போட்டோஸ்ன்னு திரும்ப ஒரு தடவை பார்க்கலாம்னு போறப்ப அவ்வளோ விஷயம் போட்டிருக்காருங்க தொடர்ச்சியா.
ம். ஓ.
அந்த ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் போனாரு.
ம்.
ஆனா எத்தனை தடவை ஸ்கிரால் பண்ண வேண்டியது இருக்கு. ஒரு அவ்வளோ வெளிப்படைத்தன்மையா இருக்காரு. நான் இப்ப திருப்பதிக்கு கிளம்பிட்டேன், வந்து இறங்கிட்டேன், இப்போ கொ- சாமி கும்பிட போறேன், அவங்க நூத்தி நாற்பது கோடி பேருக்காக கும்பிட்டுருக்கேன் அப்படின்னு சொல்றாரு.
ம். ம்.
திரும்ப அங்கிருந்து கிளம்புறத போடுறாரு.
ம்.
இப்படி நிறைய போட்டு நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்கும் ஒவ்வொரு தான் போட்டு விட்டுருக்காரா. சரின்னு பி- பின்னாடி போய் எடுத்து பார்த்தா, ஆமா ஆ எனக்குமே புரியல இதுக்கு மேல என்ன எதிர்பார்க்க முடியும்.
ம். நமக்காக எவ்வளவு உழைக்கிறாரு பாருங்க. திருப்பதியில போய் வேண்டாரு. இதுக்கு மேல என்ன தேவைன்னு எனக்கு புரியல. ஏ.
அதுதான் வந்துட்டு என்ன சர்ச்சையா இருக்குன்னா, அந்த தேஜஸ் விமானத்துல அவர் பறந்து போகும்போது மாஸ்க் அப்படி கழட்டிட்டு டாட்டாலாம் காட்டினார்ல, இதை வச்சு சுப்பிரமணியன் சாமி, அவங்க கட்சியில இருக்கிற சுப்பிரமணியன் சுவாமியை என்ன போட்டிருக்காருன்னா, நான் வந்து ஏர்ஃபோர்ஸ் அதிகாரி ஒருத்தர் எனக்கு ஃபோன் பண்ணாரு.
ம். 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 ம்.
அவர் என்ன சொல்றாருன்னா, இருபத்தைந்தாயிரம் அடிக்கு மேல ஒரு போகும்போது வளிமண்டலத்துல அந்த ப்ரெஷர் வந்து அவரை கீழே தள்ளிரும். அந்த மாதிரி மாஸ்க் எல்லாம் எடுத்திருந்தா அந்த கிளாஸ் கவர் இல்லாம அவர் அப்படி பறந்திருக்கவே முடியாது, அது ஃபேக்கா தான் இருக்கணும்னு சொல்றாரு அப்படின்னு சுப்பிரமணியன் சாமியே சொல்லியிருக்காரு.
ம். ஓகே. ஆனா எனக்கு என்ன ஒன்னே ஒரு விஷயம் தான், மகா புருஷர் மாஸ்க் அணிஞ்சும் போகலாம், அணியாமலும் பறக்கலாம்.
ம். ஒன்பது கிரகங்களும் உச்சத்தில் இருக்கும் ஒருவர் என்ன வேணாலும் பண்ணலான்றீங்க.
பண்ணலாம்.
ஆனா வந்து இப்ப இன்னொரு போட்டோவும் பிரச்சனையா இருக்கு. அதுவும் அவங்க கட்சிக்குள்ளேயே தான் பிரச்சனையா இருக்கு.
ம்.
அந்த ஐந்து தலை நாகம் நேத்து சொன்னீங்கல்ல, நிறைய பேர் வந்து அவரை பெருமாளே இவர் தான் பதினோராவது அவதாரம் எடுத்திருக்காருங்கிற மாதிரிலாம் பிஜேபி காரங்க சில பேர் போட்டாங்க.
ம்.
சில பேர் வந்து நீங்க கொஞ்சம் ஓவரா போறீங்க, இதெல்லாம் டெலீட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அந்த போஸ்ட்டுக்கு கீழே டெலீட் பண்ணி பிரதமர் மோடிக்கு எந்த எதிர்ப்பும் தெரிவிக்கல. இந்த ஹேண்டில யார் வச்சிருக்கா, ஏன் இப்படிலாம் பண்றீங்க, டக்குன்னு டெலீட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அட்மினுக்கு வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க.
அப்ப போஸ்ட் கொடுத்த ஒரு பிரச்சனை கிடையாது, போட்டோ போட்டவங்க தான் பிரச்சனை.
பிரச்சனை.
ஓகே. ஆனா என்னன்னா, அந்த ரங்கராஜன் ஒருத்தர் இருக்காரு திருச்சியில, ஆன்மீகவாதி அவரு.
ஆ. ம்.
அவர் வந்து சொல்லியிருக்காரு, இதெல்லாம் விஷ்ணு புராணத்துல மிகப்பெரிய தண்டனை இருக்கு, பெருமாளுக்கு நிகரா யாரும் இருக்கவே கூடாது அந்த உலகத்துல, பெருமானே இவர்தான் சொல்றதெல்லாம் ஏத்துக்கவே முடியாது அப்படின்லாம் சொல்றாங்க.
ம். ம்ஹும்.
ஆனா சில பேர் வந்து நவீன பெருமானே இவர்தான் சொல்றாங்க.
ஆமா.
இருக்கட்டும், நேத்து கேட்ட அதே கேள்விதான், லட்சுமி எங்கிறதான் தெரியல.
ம். மத்திய பிரதேச தேர்தல் முடிவுகள் என்னைக்கு வருது?
டிசம்பர் மூணு
ஆனா இன்னைக்கே பிரிச்சு பார்ப்போம்னு சொல்லிட்டு பிரிச்சு பார்த்திருக்காங்க அங்க உள்ள.
அதான் சுதந்திர இந்தியா நம்ம கேட்டிருந்தோம்ல, சுதந்திர இந்தியா எல்லாருக்கும் உரிமை இருக்குன்னு கேட்டிருந்தோம்.
ஆமா.
அதான் வந்து தேர்தல் ஆணையம் கொடுத்திருக்க போல இருக்கு. இதை விட சிறந்த தேர்தல் ஆணையம் நம்ம பார்க்க முடியுமா உலகத்துல?
தேர்தல் ஆமா, அவ்வளவு ஸ்ட்ரிக்டா ஒரு விஷயம் பண்ணியிருக்காங்க. என்ன பண்ணிருக்காங்கன்னா, பாலக்காட் அப்படிங்கிற பகுதியில அங்க பூட்டி வச்சிருந்த ரூமை உடைச்சு, அதாவது ஸ்ட்ராங் ரூம்னு சொல்லுவாங்கல்ல, அதை வந்து உடைக்கல, அதை வந்து மாவட்ட ஆட்சியரே ஓபன் பண்ணி விடுறாரு.
ம். ம்.
உள்ள சில அதிகாரிகள் போய் அந்த கவர்லாம் பிரிக்கிறாங்க, போஸ்டல் ஓட்ஸ் எல்லாம் எடுத்து பிரிக்கிற வீடியோ வந்து இப்போ வெளியாயிருக்கு.
ம்.
இதை வந்து மத்திய பிரதேச காங்கிரஸ் தலைவர் கமல்நாத் அந்த வீடியோ வெளியிட்டிருக்காரு. பாருங்க, ஏதோ ஒண்ணு நடக்குது, நம்ம அஹ், தொண்டர்கள், நம்ம பூத் கமிட்டி ஆளுங்கெல்லாம் கொஞ்சம் விழிப்போட இருங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு.
ம்.
இதுக்கு வந்து அவங்க அதிகாரிகள் என்ன சொல்றாங்கன்னா, இல்ல இல்ல அது ஒரு ரொட்டீன் ஒர்க்கு தான், அந்த பண்டில ஐம்பது ஐம்பதா பிரிப்போம், அப்படி பிரிச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு வந்து ஒரு அதிகாரி விளக்கம் கொடுத்திருக்காராம்.
ம். ம்.
அஹ் இது எந்த
ஏன் பண்டில் பண்டிலா பிரிச்சுட்டே உள்ள வச்சு பூட்டு போட்டுருக்கலாமே, ஏன் பூட்டு போட்டதுக்கு உள்ள போய் பிரிச்சுக்கிட்டு இருக்கீங்க?
அதுவும் அந்த பாலக்காட்டுல தான் இது நடந்திருக்கு.
ம்.
சிசிடிவி காட்சிகள்லாம் இருக்கு, நீங்க வேணா செக் பண்ணிக்கலாம், அப்படிலாம் நாங்க பண்ண மாட்டோம் அப்படிங்கிறதையும் அதிகாரிகள் வந்து ஸ்ட்ரிக்டா சொல்லியிருக்காங்க.
ம்.
இன்னொரு பக்கம் அந்த
ஏ தேர்தல் ஆணையம் எவ்வளவு ஸ்ட்ரிக்டா இருந்துட்டு இருக்கு, அதை மீறி ஏதாவது நடந்துட முடியுமா இந்தியாவுல?
கண்டிப்பா கண்டிப்பா அந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து நடக்க முடியாது.
ஆ? ஆமா, ஆமா, தெரியும்.
டிசம்பர் மூன்றாம் தேதி அது வந்து என்ன முடிவுங்கிறது தெரியும்.
சரி, மாப்பி அப்படின்னா யூபியில வந்து சட்டமன்றம் நடந்துகிட்டு இருக்கு.
ம்.
டிசம்பர் ஒன்னுல இருந்து எம்எல்ஏக்கள் எம்எல்சிக்கள் யாருமே செல்போன் கொண்டு வர கூடாது, தடை விதிச்சிருக்காங்க அந்த சட்டமன்றம். அது காரணம் என்னன்னா, நிறைய பேர் செல்போன்லாம் பயன்படுத்துறாங்கன்னா ரிங் டோன்லாம் வந்து கேக்குதான், மெசேஜ் டோன்லாம் வருதான்.
ஓகே.
அதனால இது வந்து அவைக்கு மாண்பு இல்லைன்னு சொல்லிட்டு தடை விதிச்சிருக்காங்க.
ஓகே. சில பேர் வந்து வீடியோஸ்லாம் கூட பார்த்து மாட்டிக்கிட்டாங்க.
மாட்டிக்கிறாங்க. அது எதிர்கட்சியா இருந்தாலும் பரவாயில்ல, மகாபுருஷர் சேர்ந்த கட்சிகளே மாட்டிக்கிறதுனால அது சர்ச்சையாயிருது.
ஆ. ஆளும் பாஜகலே. அதனால
அங்க மட்டுமா சர்ச்சையாகுது, பல இடங்கள்ல சர்ச்சையாகுது.
அங்க யோகி தான் வேற, ஒரு யோகி தான் வந்து முதல்வரா இருக்காரு அங்க.
ஓகே.
அவரையே கடவுள் ரேஞ்சுக்கு கொண்டாடிட்டு இருக்கிறாங்க.
ம். இந்த நூற்றாண்டின் மகா புருஷர் தெலுங்கானா பிரச்சாரத்துல ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு பத்திரிகையாளர்களுக்கு. பத்திரிகையாளர்கள் கேள்விக்கு தான் பதில் சொல்ல மாட்டாரு, ஆனா அவராகவே பத்திரிகையாளர்களுக்கு ஒரு விஷயத்த உணர்த்தியிருக்காரு.
ம். ஓகே.
நீங்க பத்திரிகையாளர்களும் நான் புரிஞ்சுக்கணும், தேசியவாதிகள் அதே மாதிரி இந்தியாவில வளர்ச்சியை விரும்புறவங்க எல்லாருமே பிஜேபி தான் வாக்களிப்பாங்க அப்படின்ட்டு இருக்காரு. அது என்ன அர்த்தம்? தேசியத்துல நாங்க தான், வேற எங்களுக்கு ஆப்போனண்டே கிடையாது, நாங்கெல்லாம் சோலோவா நிக்கிறோம் அப்படின்ட்டு இருக்காரு.
ஆ.
பத்திரிகையாளர்கள் மெசேஜ் சொல்லியிருக்காரு.
ஓகே. ஆனா இந்தியாவுக்கு வளர்ச்சி அடையணும்னு விரும்புறவங்க எல்லாம் எங்களுக்கு வாக்களிங்கன்னு சொல்லி கேட்டிருக்காரு. ஸோ தெலுங்கானா தேர்தல் முடிவுகள்ல நம்ம அவருக்கு சொன்னதுக்கான எதிரொலி என்னங்கிறது தெரிஞ்சுக்கலாம்.
ம்.
இது தெலுங்கானால இன்னையோட பிரச்சாரம் வந்து முடியுது.
தெரிஞ்சுக்கலாம்.
அதுல வந்து என்னன்னா, கர்நாடகா கவர்மெண்ட் மேல ஒரு குற்றம் சொல்லியிருக்காங்க தேர்தல் ஆணையம். இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, கர்நாடகா காங்கிரஸ் கவர்மெண்ட்டு தெலுங்கானால பேப்பர் ஆடு கொடுத்துருக்காங்க, எல்லா நியூஸ் பேப்பர்லையும் வரட்டும் அப்படின்ட்டு.
ம். ம்.
இப்போ வந்து காங்கிரஸோட சாதனைகள்னு அங்கே போய் நீங்கள் பண்ணியிருக்கீங்க, எங்கள்கிட்ட பர்மிஷனும் வாங்கலை, இப்படிலாம் பண்ணுறீங்கன்னு சொல்லி தேர்தல் ஆணையம் வந்து அவங்கள்ட்ட விளக்கம் கேட்டிருக்காங்க.
ம். அது கர்நாடக காங்கிரஸ் சாதனை தானே, தெலுங்கானா காங்கிரஸ் சாதனை இல்லையே.
கை சின்ன அதுலயும் காட்டுவாங்கல்ல, விளம்பரம் தானே அப்படின்னு சொல்லி முடக்கியிருக்காங்க.
ம்.
இன்னொரு விஷயம் வந்து அந்த உத்தரகாண்ட் விஷயம் எல்லாரும் க்ளோஸாக வாட்ச் பண்ணிட்டு இருந்தோம். இன்னைக்கு அதுல நம்பிக்கை பிறக்கிற மாதிரி ஒரு விஷயம் வந்திருக்கு, நெருங்கிட்டாங்க உள்ள. ஸோ மீட்பு பணி நம்ம இப்போ ஷோ பப்ளிஷ் ஆகும்போது கிட்டத்தட்ட எல்லாருமே வெளியே வந்துருவாங்கங்கிற அளவுக்கு அங்கே உள்ள அதிகாரிகள் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ வந்தா நல்லதுதான், ரொம்ப நல்லபடியா.
ஆமா, அந்த நாற்பத்தோரு தொழிலாளர்களும் நிச்சயம் நல்லபடியா குணமாகி அவங்க வீடு வந்து திரும்பணும். நம்ம இந்த நூற்றாண்டின் மகா புருஷர் தேஜஸ் விமானத்துல போறாரு, வந்து கோயிலுக்கெல்லாம் போறாரு, ரோட் ஷோ நடத்துறாரு, பிரச்சாரத்துல மக்கள்கிட்ட எல்லாம் பேசுறாரு.
ம் ம்
சுரங்க தொழிலாளிகள் கிட்டத்தட்ட பத்து நாட்களுக்கு மேல மாட்டிருந்தாங்க, அங்கேயே வந்து போயிருக்கலாம்.
போறாரு, வெளியே வந்ததுக்கு அப்புறம் போவாரு, கன்ஃபார்மா போறாரு. வீடியோ வருது, போட்டோஸும் உங்களுக்கு வருது.
மகா புருஷர்னா சும்மாவா, எல்லா இடங்களுக்கும் போவார்ல. தமிழ்நாட்டின் இலாக்கா இல்லாத அமைச்சர் செந்தில் பாலாஜி ஜூன் பதினாலாம் தேதியிலிருந்து சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார். பல நீதிமன்ற கதவுகளையும் தட்டிக்கிட்டே இருக்கார். ஜாமீன் கேட்டு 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 கடைசியில் உச்ச நீதிமன்றத்தை அணுகினார்.
ம்
இன்னைக்கு வந்து அதற்கான தீர்ப்பு வந்து வாசிக்கப்பட்டது. திரிவேதி அந்த அமர்வுல வந்தது அந்த வழக்கு. மருத்துவ காரணங்களை சொல்லியிருந்தாங்க செந்தில் பாலாஜி தரப்பு. ஏன்னா ஆல்ரெடி அவருக்கு பைபாஸ் பண்ணியிருந்தாங்க. அதன் பிறகு மூளையில் இருக்கிற ரத்த நாணங்கள்லையும் அடைப்பு ஏற்பட்டிருக்கான். அதனால பக்கவாதம் வர வாய்ப்பு இருக்குன்னு வந்து சொல்றாங்க. அதனால உடல் உபாதைகள் ஏற்படுற வாய்ப்பு இருக்குன்னு இருக்காங்க. உயிருக்கு ஆபத்து ஏற்படுற ஒரு வாய்ப்பு இருக்குன்னுலாம் சொல்லிட்டு தான் உச்சநீதிமன்றத்துக்கு வந்து போயிருந்தாங்க.
ஆமா, முதுகுல பிரச்சனை இருக்கு, பித்தப்பையில பிரச்சனை இருக்குன்னு பல விஷயங்கள் சொல்லியிருந்தாங்க.
ஆமா சொல்லியிருந்தாங்க.
ம்
அதை கேட்ட நீதிபதி என்ன சொல்லியிருக்காருன்னா, மருத்துவ காரணங்களுக்காக நாங்கள் ஜாமீன் கொடுக்க முடியாது, அதுல போதுமான காரணங்களும் இல்லை. இன்னொரு விஷயம், நாங்களாம் அந்த மருத்துவ குறிப்புலாம் ஆராய்ஞ்சு பார்த்தோம், உயிருக்கெல்லாம் வந்து ஆபத்து விளைவிக்கிற மாதிரி எதுவுமே கிடையாது, நாங்கள் தான் கூகுள் செஞ்சு பார்த்தோமேன்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்ற நீதிபதியே சொல்லியிருக்காரு.
ஓகே, கூகுளில் உங்களோட இதை வந்து மருத்துவ காரணங்கள்ல சரி பண்ண முடியும் மருந்துகளாலேன்னு வந்து அதுல இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
இருக்கு.
இது தெரிஞ்சிருந்தா முன்னாடியே நாங்க மாத்திருப்போமே, கூகுளில் ஏதாவது பண்ணியிருப்போமே, ஒரு ஆர்டிகிளை போட்டு விட்டுருப்போமேன்னு நினைச்சிருப்பாங்க.
ஆமா, அதை தாண்டி நீதிபதி சில கருத்துக்கள் சொல்ல வந்தாங்க.
ம்
போது நீங்க ஜாமீன் தரமாட்டேன்ட்டீங்களா முதல்ல நாங்க பத்து பேருன்னு சொல்லி கிளம்பிட்டாங்க செந்தில் பாலாஜி தரப்பு.
ஆமா,
ஏன்னா அவங்க இன்னும் எக்ஸ்ட்ரா கருத்துக்கள் ஏதாவது சொல்ல அப்புறம் பர்மனண்டா ஜாமீன் மறுக்கப்பட்டுருச்சுன்னா என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு கரூர் கேங், செந்தில் பாலாஜி கேங் வந்து அங்கிருந்து அப்படியே அந்த மனு வாங்கிட்டு வந்திருக்காங்க.
வாங்கிட்டு வந்தோம் இங்க.
திருப்பியும் ஆரம்பத்துல இருந்து வரணும், கீழமை நீதிமன்றத்திலிருந்து, அதுக்கப்புறம் மாவட்ட நீதிமன்றம் வந்து, அதுக்கப்புறம் உயர் நீதிமன்றம் வந்து,
ஆனா இல்ல, இதுல என்ன ஒரு பிரச்சனைனா திரும்ப மருத்துவ காரணத்தை சொல்லி வாங்க முடியாது, வேற ஏதாவது நார்மலா பெயில் போட்டு தான் வாங்க முடியும்.
வேற எதுவுமே இல்லையேப்பா. அதுக்கு தானேப்பா இப்ப ஸ்டான்லி ஹாஸ்பிட்டல்லாம் போயிட்டு வந்தாங்க அவங்க.
இல்லையே, இல்ல அதுதான் ஃபெயிலியருங்கிறது தான் இங்க தெரியுது.
இன்னொரு வாய்ப்பு இருக்கே, இலாக்கா இல்லாத அமைச்சர், அமைச்சர் பணி செய்யணும்ல.
அமைச்சர் பணி
எந்த அமைச்சர் பணி? இலாக்கா இல்லாத அமைச்சர் பணி செய்யணும்ல அவரு.
இலாக்கா இல்லாத அமைச்சருக்கு என்ன பணி?
அதான் பணி, இலாக்கா இல்லாத அமைச்சர் கொட்டேஷன்ல போடுப்பா.
என்ன பணி போட்டுக்கலாம். அதான் இலாக்கா இல்லாத அமைச்சருக்கு எந்த பணியும் இல்லைன்னு சொல்லி அதையுமே நிராகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ம், ஆமா, நீதிபதியா வேற மாறி இருக்க, நீ சொல்லலாம்.
ஸோ அடுத்தடுத்த மூவ் என்னன்னு பார்க்கணும். ஐயோ, நீங்க அப்ப யாரா மாறி இருக்கீங்க?
வேணாம் வேணாம்
சொல்லவா? சரி, ஓகே.
அது கலைத்தாயின் மகன் ஒருவர் தான் நூற்றாண்டின் புருஷர்.
அதாவது கலைத்தாயின் மகன் சிவாஜி கணேசன் அவர் ஒரு ஆள் தான். அஹ் இன்னொரு விஷயம் என்னன்னா, இதுல ஐஏஎஸ் அதிகாரிகளுக்கு வந்து சம்மன் அனுப்பிச்சிருந்தாங்களா அமலாக்கத்துறை. அதை எதிர்த்து தமிழ்நாடு அரசு அந்த பிஎம்எல்ஏ ஆக்டை வச்சுட்டு எப்படி ஐ- அதிகாரிகளை வியா- விசாரிக்க முடியும்னு ஒரு வழக்கு போட்டிருந்தாங்க. அந்த வழக்குல இன்னைக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த சம்மனுக்கு ஐஏஎஸ் அதிகாரிகளுக்கான சம்மனுக்கு இடைக்கால தடை விதிச்சிருக்காங்க. மூணு வார காலத்துக்குள்ள அஹ், இவங்க கேட்ட கேள்விகளுக்கு பதில் சொல்லுங்க, அமலாக்கத்துறைக்கு பதில் மனு தாக்கல் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம். ம்.
ஸோ அதை அடுத்து என்னன்னு பார்க்கணும்.
ஆமா, எஃப்ஐஆர்ல இருக்கவங்களை கூப்பிட்டா ஓகே, இல்லாதவங்க எல்லாத்தையும் கூப்பிட்டா பேசுற எல்லாத்தையும் எல்லாம் கூப்பிடுவாங்க இடி.
ம். ம். இடி வந்து அதுல வந்து நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காங்க அந்த அஃபிடவிட்ல.
ம்.
இந்த மாதிரி துரைமுருகனோட தரப்புல இருந்து வந்து ஒரு பொறியாளருக்கு வந்து மிரட்டல்லாம் கொடுக்கப்பட்டது, தலைமறைவா இருக்க சொல்லிலாம் வந்து அஹ், போயிருக்கு, உத்தரவுகள்லாம் பறந்திருக்குங்கிற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. ஸோ இவங்க பதில் மனுவுல என்ன சொல்றாங்கங்கிறத பார்க்கணும் தமிழ்நாடு அரசு.
ம். ஆனா இடிக்கு வந்து இன்னைக்கு ஒரு வெற்றி ஒரு தோல்வி.
ம்.
இன்னைக்கு சமன் சமன் செய்யப்பட்டிருக்கு இடியோட வழக்கு.
ம். இது மூணு வார காலத்துக்கு தானே, திரும்ப அப்ப வந்து என்ன சொல்றாங்கங்கிறத பார்க்கணும் நீதிமன்றம்.
கோவை பாஜக மாவட்ட செயலாளர் உத்தம ராமசாமி, உத்தம ராமசாமி ஆமா, அவர் வந்து மாற்றப்பட்டிருக்கிறார்.
ம். கொட்டேஷனுக்குள்ள.
இப்ப ரமேஷ் அப்படிங்கிற நபர் வந்து நியமிக்கப்பட்டிருக்கிறார் கோவையில. உத்தம ராமசாமி ரியல் எஸ்டேட் பிசினஸ்லாம் பண்றவர், நிறைய முறைகேடுகள் பண்ணியிருக்கிறதா வழக்குகள்லாம் வந்து பதியப்பட்டிருக்கு.
ஓஹோ.
அதை நீதிமன்றம் டைரக்ஷன் கொடுத்துருக்காங்க. இன்னும் ஒரு சில வாரங்கள தீர்ப்பு வந்துடும் அப்படின்னு சொல்றாங்க. தீர்ப்பு எதிராக வரதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்கான்.
ம்.
இன்கேஸ் வந்துருச்சுன்னா பாஜக மாவட்ட செயலாளர் கைது அப்படின்லாம் வந்துருச்சுன்னா கட்சி கெட்ட பேர் வந்துரும்ல, அதனால வாக்குகள்லாம் வந்து போயிரும்னு நினைச்ச அண்ணாமலை வந்து இப்ப மாத்திருக்காருன்னு சொல்றாங்க.
ஓ.
ஆனா கேசவ விநாயகர் தான் மாத்த சொன்னதான், அதனால அண்ணாமலை வந்து கையெழுத்து போட்டிருக்காரு. வானதி குரூப்புக்கும் இந்த உத்தம ராமசாமி குரூப்புக்கும் ஆகாதான். அதான் வானதி வந்து டெல்லிக்கு போய் டெல்லியிலிருந்து இங்க சொல்லி சொல்லி அப்புறம் இங்கிருந்து மாத்திருக்காங்க.
கேசவ விநாயகம் வரையும் வந்து ஓ.
ஏன்னா அந்த உத்தம ராமசாமி வந்து அண்ணாமலையோட ஆள்.
ஓ.
ஆனா பத்தியா இல்லையா, உத்தம பண்றது வேற, ராமசாமி இருக்கிற கட்சியும் வேறையா இருக்கு.
<laughs> ஆமா. அஹ் உத்தம ராமசாமி கூடிய விரைவில் சிறை செல்ல கூட வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
ஆமா.
அஹ் இன்னொரு விஷயம், இதே மாதிரி மாவட்ட செயலாளர் திமுகவோட சேலத்துல மேற்கு மாவட்ட செயலாளராக இருக்காரு அஹ் செல்வ கணபதி. அவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணு தொண்ணூத்தி ஆறுல அதிமுகல இருந்தப்ப அமைச்சரா இருந்தாரு. அந்த அமைச்சரவையில சுடுகாடு ஊழல் நடந்திருக்கு, அதுல இவர் சம்பந்தப்பட்டிருக்காரு.
ம்.
சுடுகாடுல மேற்கூரை அமைக்கிறேன்னு சொல்லிட்டு இருபத்தி மூன்று லட்சம் ரூபாய் வந்து அரசுக்கு இழப்பு ஏற்பட்டிருக்கு, இவங்கெல்லாம் சேர்ந்து ஊழல் பண்ணிட்டாங்கன்னு அதிகாரிகள் இவர் மேலெல்லாம் ஒரு வழக்கு. அந்த வழக்கு வந்து சிபிஐ நீதிமன்றத்துல ரெண்டு ஆண்டுகள் சிறை தண்டனை வந்து கிடைச்சிது. அதை எதிர்த்து இவங்க வந்து உயர் நீதிமன்றத்துக்கு போயிருந்தாங்க. இப்ப அதுல இருந்து வந்து அந்த தடை வந்து, அதாவது தண்டனை வந்து தடை பண்ணி ரத்து பண்ணியிருக்காங்க. ஸோ விடுதலை, நீங்க ஜாலியா வெளியே இருக்கலாம், மேற்கொண்டு சிபிஐ வந்து மேல்முறையீடு போனாங்கன்னா நீங்க திரும்ப உள்ள வர வேண்டியிருக்கும்னு சொல்லி அனுப்பிச்சிருக்காங்க.
ம். ஓகே, சேலம் தொகுதியில மீண்டும் செல்வ கணபதிக்கு வாய்ப்பு கிடைக்குமா? திமுக கொடுப்பாங்களா? ஏன்னா ஸ்டாலின் தானே சொல்லியிருந்தாரு, நான் தான் முடிவெடுப்பேன், யார் கொடுப்பேன் அப்படின்ட்டு.
ம். ம்.
வேற நீதிபதி விடுதலை பண்ணியிருக்காரு செல்வ கணபதியை.
ஆமா, ஏன்னா அந்த உள்ளாட்சி தேர்தல்ல நிறைய வேலைகள்லாம் பார்த்து இங்க திமுகவை வந்து பவர்ஃபுல்லா கொண்டு வந்து இவர் தான் அப்படின்னு வந்து ஒரு பேச்சு இருக்கு. ஸோ இவர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு.
ஆனா விடுதலை ஆயிட்டாரு. ஆனா யோசிச்சு பாறேன், அதுவும் அதிமுக காலத்துல பண்ண ஊழல் தான் இது.
ம். அதிமுக இங்க செந்தில் அதே.
செந்தில் பாலாஜி. அதிமுக காலத்துல பட ஊழல்லாம் அடைக்கலம் கொடுக்குதா திமுக?
ஆ.
ஒரு கேள்வி பொதுமக்களுக்கு எழுமா இல்லையா?
ம். கண்டிப்பா.
இன்னைக்கு குஷ்பு வீட்டு முன்னாடி காங்கிரஸ் கட்சிக்காரங்க எல்லாம் ஆர்ப்பாட்டம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க.
ம்ஹ்ம்.
குஷ்புவோட அந்த பொம்மையில வந்து அடி அடின்னு அடிச்சுக்கிட்டு இருந்தாங்க.
ஓஹோ!
காங்கிரஸ் கட்சி ஆர்ப்பாட்டம் ஒருபடியா வெற்றி பெற்றது, நாங்க புத்துணர்வா இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு காங்கிரஸ் ரொம்ப உற்சாகமா இருக்காங்க. இன்னைக்கு
அதெல்லாம் இருக்கட்டும். எத்தன பேர் வந்தாங்க?
கும்பல்லாம் கூடியிருந்தாங்க.
கூடியிருந்தாங்களா?
ஆனா எவ்வளவு பாயிண்ட் கிடைச்சது?
ஆனா ராகுல் காந்திக்கே கூடாத கும்பல் வந்து குஷ்பு விஷயத்துல கூடியிருக்காங்களே! அ என்னங்க அது?
ம் இத்தனைக்கும் முன்னாடி இருந்தாங்க காங்கிரஸ் கட்சியில தான் குஷ்பு
இருந்தாங்க. அந்த காண்டுல தான் ஏதோ பண்ணியிருக்காங்கன்னு நெனைக்கிறேன். அப்ப அவங்க வேற கோஷ்டியில இருந்திருப்பாங்க போல. இப்ப வேற கோஷ்டி வெளிய வந்து சவுண்ட் குடுத்துருக்காங்க.
ம்
அ இன்னொருத்தர் வந்து சவுண்ட் வந்து பயங்கரமா குடுத்திருக்காரு. அ எல்லாரும் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த அந்த அறிக்கை வந்து இவர்கிட்ட எப்படி எப்ப வரும்னு எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க.
ம்
ஏன்னா அதிமுகல இருந்து தொடர்ச்சியா ஜெயக்குமார் உள்ளிட்ட பல தலைவர்களும் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, அந்த கலைஞர் நூற்றாண்டு விழா வந்து அ டிசம்பர் இருபத்தி நாலாம் தேதி வந்து வச்சிருக்காங்க. அன்னைக்கு எம்ஜிஆரோட நினைவு தினம் பிளான் பண்ணியே இதெல்லாம் வைக்கிறாங்கங்கிற மாதிரி குற்றச்சாட்டு வச்சிருந்தாங்க. அந்த திரையுலகம் சார்பில் வைக்கிற அந்த விழாவை வந்து.
ம்
அ இப்ப இவர் வந்து இவர் தானே எம்ஜிஆரின் மறு உருவம் அப்படின்லாம் சொல்லிட்டு அவங்க கட்சியில வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இவர் எப்ப கொடுக்க போறாரு அப்படின்னு எதிர்பார்த்திருக்காங்க. இன்னைக்கு வந்து அறிக்கை கொடுத்திருக்காரு.
ம்
நீங்க வந்து தேதியை மாத்திக்கணும் அப்படின்னு சொல்லி திரை திரையுலகத்தினருக்கு ஒரு கோரிக்கை வந்து வச்சிருக்காரு.
ம்
ஏன்னா வந்து அன்னைக்கு எல்லாருமே முன்னாள் முதலமைச்சர் எம்ஜிஆரை வந்து நினைச்சு அஞ்சலி செலுத்திட்டு இருப்பாங்க. அந்த நேரத்துல நீங்க கொண்டாடினா சரியா இருக்காது அப்படிங்கறது அவரோட கருத்தா இருக்கு.
யார் அந்த ஆளுமைங்கிறத நீங்க சொல்லவே இல்லை இது வரைக்கும்.
அவர் சொல்லவே இல்லையாண்ணா?
சொல்லவே இல்லை.
சொல்ல சொல்லவே வேணாம், அவரை தெரியுமே எல்லாருக்குமே.
சொன்னா தானே தெரியும்.
அவரு தாங்க ஒரு ரெட்டை தலைமையில இருந்து அவரை கழட்டி விட்டாங்கல்ல ஓபிஎஸ்.
ஓ, ஓபிஎஸ்ஆ? அப்ப இனிமேட்டு திமுக வந்து பயந்துருவாங்க. அந்த தேதியை மாத்துறதுக்கான ஆலோசனை எல்லாம் கூட அறிவாலயத்துல நடைபெறலாம்.
ஆ.
ஏன்னா ஓபிஎஸ் ஒரு அறிக்கை விட்டாங்கன்னா வந்து ஆட்டம் காணும் தமிழ்நாடு.
திரையுலகமே நடுங்குதான். ம்.
ஆல்ரெடி அதிமுக எவ்வளவு ஆட்டம் காணுச்சு நம்ம பார்த்துட்டு இருந்தோம்.
ம்.
இப்போ திமுக ஒரு அறிக்கையால தம்சம் பண்ண போறாருங்கிறது தெரியுது.
ம்.
வேற வழி கிடையாது. என்ன தேதி மாத்துவாங்கன்னு தெரியலையே.
திமுக மட்டும் இல்ல, திரையுலகமே நடுங்குதான்.
திரையுலகமே நடுங்கும் வாய்ப்பு இருக்கு அதுக்கு.
ஆ. ம்.
இஸ்ரேல் ஹமாஸ் போர், அந்த இஸ்ரேலுக்கு போய் நேரடியா பார்த்துக்கிட்டு இருக்காரு எலான் மஸ்க்.
ம்.
போய் நெதன்யாகு கூட எங்கெங்கெல்லாம் பாதிப்பு ஏற்பட்டிருக்கு, ஹமாஸ் எந்த இடத்துல இஸ்ரேல் தாக்குதல் நடத்துனாங்க, அதெல்லாம் நேர்ல ரெண்டு பேரும் போய் பார்த்துட்டு இருக்காங்க. எலன் மஸ்கோடைய நிலைப்பாடு தெரியுது, நெதன்யாகு தான் ஆதரவு தெரிவிச்சிட்டு இருக்காரு அப்படின்ட்டு.
ம்.
இதே உக்ரைன் ரஷ்யா வரல, உக்ரைனுக்கு தான் ஆதரவு தெரிவிச்சிருந்தார் எலான் மஸ்க்.
ம். அதிகமா பாதிக்கப்படுற பகுதிக்கு அங்க ஆதரவு தெரிவிச்சிருக்காரு.
ம்
இங்க தாக்குற பகுதிக்கு வந்து ஆதரவு தெரிவிச்சிருக்காரு.
அதான் அரசியல்.
அ ஆமா, எலான் மஸ்கோட அரசியலாக தான் இதை பார்க்கணும்.
ம்
அஹ் இன்னொரு விஷயம், இந்த இஸ்ரேல் ஹமாஸ் போர் இருக்குல்ல, அது வந்து நாலு நாட்கள் வந்து நிறுத்தி வச்சிருந்தாங்க. அது இன்னையோட முடியுது. அதை வந்து மேலும் இரண்டு நாட்கள் வந்து நீட்டிச்சிருக்காங்க. அஹ் இன்னும் கூடுதலா பணைய கைதிகளை பாலஸ்தீன, அதாவது ஹமாஸ் வந்து விடுவிப்பாங்க. அதே மாதிரி பாலஸ்தீன கைதிகளை இவங்க விடுவிப்பாங்க இஸ்ரேல்னு சொல்லியிருக்காங்க. அஹ் இதுல என்னன்னா, இந்த ஆறு நாட்கள் இப்ப போர் நிறுத்தம், இதுக்கு முக்கியமான காரணம் வந்து கத்தார் தான்.
ம்
கத்தார் பேசி வச்ச அந்த பேச்சுவார்த்தை தான் இவ்வளவு பெரிய வெற்றியில வந்து நிக்குது. இது நிரந்தர போர் நிறுத்தமா மாத்தணும்னு கத்தார் வந்து முயற்சி வச்சுட்டு இருக்காங்க.
ம் இடைத்தேர்தல் வந்தால் செந்தில் பாலாஜியை கூப்பிடுவோம்
இப்ப அவர் தொகுதிக்கே இடைத்தேர்தல் வந்துரும் போலயே.
ஊபிஎஸ் சொல்றாங்க. பதவியை பறிபீரணும்னா பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்ப ஸ்கூல் ஸ்டூடெண்டா இருந்திருக்கலாம்,
ஆமா. ஏன் ஸ்கூல் லைஃப ரொம்ப மிஸ் பண்றீங்களா?
இல்ல மழைக்கு லீவ் விட்டு இருப்பாங்கல்ல, அதுதான். கடந்த மக்களவை தேர்தலை காட்டிலும் கூடுதல் இடங்களை திமுகவிடம் கேட்போம் கே எஸ் அழகிரி.
அப்ப கிளிசரினும் கூடுதலா தேவைப்படும்னு சொல்லுங்க.
போர் விமானத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரம் கிலோமீட்டர் வேகத்தில் போவார்.
பத்திரிகையாளர்களை பார்த்தால் இரண்டாயிரம் கிலோமீட்டர் வேகத்தில் போவார்.
அவர் யார்? மகா புருஷர். கரெக்டான பதிலா?
கரெக்ட், அப்படிதான் அவங்க போட்டிருக்காங்க.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
ஒரு பக்கம் இந்த நூற்றாண்டின் மகா புருஷர் மோடிஜி இருக்காரு, இன்னொரு பக்கம் வந்து எல்லா நீதிமன்ற படிகளையும் விதிச்ச செந்தில் பாலாஜி இருக்காரு, இலாக்கா இல்லாத அமைச்சர் இருக்காரு.
ம்.
யாருக்கு விருது கொடுக்கறது அப்படின்னு பாக்குறப்ப நேத்தே நம்ம மோடிக்கு வந்து விருது கொடுத்துருக்கோம், நவரச நாயகன்.
அவர் கீழே போவே மாட்டாரு, மேலேதான் இருப்பாரு அந்த தராசுல.
ஓ, அப்ப தவறு, ஐயோ ஆமா மகாபுருஷர் கீழே இருக்கணும்னா அப்புறம் பாவம் பண்ணிடுவேன் நான்.
ஆ.
அதனால அவர் எப்பயும் மேலதான் இருப்பார். அவரு நம்மளுக்காக வேண்டியிருக்காருல்ல, நூத்தி நாற்பது கோடி மக்கள் நல்லா இருக்கணும்னு வேண்டியிருக்காரு.
ஆ. வேண்டியிருக்காரு.
சரி ஓகே, இலாக்கா இல்லாத அமைச்சர் வந்து அவருக்காக மட்டுமே வேண்டிக்கிட்டு இருக்காரு.
இன்னொருத்தர்
எல்லா நீதிமன்றங்களையும் போய் வேண்டுதல் நிறைவேறுதா?
ஆ.
இல்லை, கடல்ல இல்லையான்னு சொல்லிட்டு திருப்பி திருப்பி அனுப்பிச்சு விட்டுருக்காங்க.
இல்லை. ஆமா. ம்.
அதனால இலாக்கா இல்லாத அமைச்சர் எனக்கு விருது கொடுத்துடலாம்.
ஓகே.
செந்தில் பாலாஜி கடல்லே இல்லையாங்கிற விருதை கொடுத்துட்டு விடைபெறலாம். நன்றி, வணக்கம்.
நன்றி.